Ennore Today சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். கடந்த 10 நாட்களுக்கு முன்பு ஏற்பட்ட புயல் காரணமாக மழை வெள்ளமானது சென்னை நகர் முழுவதும் தேங்கியுள்ளது. பின்னர் அது வடிகால்கள் மூலயமாக அகற்றப்பட்டது. அந்த வகையில் அடையாறு ஆற்றிலும் கொசஸ்தலை ஆற்றிலும் தண்ணீரானது வெளியேற்றப்பட்டது. அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா மணலியில் இருக்கிற சிபிசிஎல் நிறுவனம் ஆயில் கழிவுகளை இந்த தண்ணியோடு கலந்து விடுவது தெரிய வந்தது. முதல்ல மறுத்தாலும் பின்னர் அவங்க ஒத்துக்கினாங்க. அதாவது நாங்கள் தான் இதுக்கு பொறுப்பேற்றுக்கிறோம் அப்படின்ற மாதிரி. சரி, இது தன்னார்வ கேஸாக பசுமை தீர்ப்பாயம் எடுத்து நடத்துச்சு. தமிழ்நாடு பசுமை தீர்ப்பாயம் தன்னார்வ கேஸாக எடுத்துக்கிச்சு. அந்த கேஸில் வாதிடும் போது முதல்ல இதை சீர் செய்து தாங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டாங்க. அதுக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் தமிழ்நாடு அரசினுடைய சுற்றுச்சூழல் துறையும் பின்னர் சிபிசிஎல் நிறுவனமும் இதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டாங்க. பணிகளை ஆய்வு செஞ்சு சரி க்ளீன் பண்ணணுன்னு வரும்போது கிட்டத்தட்ட 9 நாட்களாகியும் இன்னும் அந்த எண்ணெய் கழிவுகள்லாம் இன்னும் தேங்கி இருக்கிறத நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். இது நேற்று சாயந்தரம் 6 மணி போல் எடுத்த வீடியோ. இப்போது இது ஏற்கனவே இந்த எண்ணெய் படங்கள்லாம் படிஞ்சு அந்த இடத்துல இருக்கிற வாழ்வாதாரத்தை முழுமையாக பாதிச்சிருக்கு. 10 நாட்களாக மீனவர்கள் எந்த விதமான வேலையும் செய்ய முடியாத அளவுக்கு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா மீன்கள் செத்து மிதக்கிறது. இந்த கழிவுகளால் ஏற்பட சுவடுகள் பாருங்கள், நீங்களே பார்க்கலாம். அந்த கரைங்கெல்லாம் இப்போ எவ்வளோ ஹைட்டுக்கு போய் அந்த கழிவுகள்லாம் இருந்திருக்கு பாருங்கள். அந்த இடம் முழுவதுமே ஆயில் கலந்து ரொம்ப துர்நாற்றம் வீசுது. பெட்ரோலிய கழிவுகள்ன்றதால துர்நாற்றம் வீசுது, நெடி அடிக்குது. இதனால் மூச்சு திணறல் ப்ளஸ் மக்களுக்கான வலைகளில் படிஞ்சிருக்கிறது, போட்டில் படிஞ்சிருக்கிறது. இதனால் வலைகள்லாம் இத்து போகுன்ற மாதிரி சொல்லுவாங்க. கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகும்போது பிளாஸ்டிக்கில் இத்து போகுது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு நிவாரணம் கொடுத்தாங்களா, இழப்பீடு கொடுத்தாங்களான்னு கேட்டால் இது வரையிலும் எதுவும் அறிவிப்பு வரல. சரி, இந்த இடத்த ஒவ்வொரு அரசியல் பிரமுகர்களும் அதிகாரிகளும் தொடர்ந்து பார்வை செய்கிறாங்க. இந்த இடத்துல சுத்தம் செய்யணும்னு சொல்லிட்டு வராங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது மாங்குரோவ் காடுகள், அதாவது அடையாத்து காடுகள்னு சொல்லுவாங்க. அதுவும் பாருங்கள் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தி ஃபுல்லாக அந்த வேர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு கருப்பாக தெரியுறதுலாம் கருகி போன செடிங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கிறதே கொஞ்சம் தான். இந்த அலையாத்தி காடுகள் மிச்சம் மீதி இருக்கிறதே கொஞ்சம் தான். அதாவது எக்ஸிபிஷனில் வைக்கிற அளவுக்கு தான் இருக்குது. இப்போது ஒரு பக்கம் தொழிற்சாலைகளை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. மீதி இருக்கிறது சாம்பல் கழிவெல்லாம் தள்ளிட்டு மீதி இருக்கிறது இவ்வளோ தான். இவ்வளோ ஆயில் அதை க்ளீன் பண்ணாலும் போகாதுன்ற நிலைமையில் தான் இருக்குது.
சரி, இப்போ இத்தோடு நிறுத்திட்டாங்களா, இப்போ இதுக்கப்புறம் ஆயில் வராத இருக்குதான்னு பார்த்தா கண்டிப்பாக இப்போ நம்ம பார்த்துன்னு டைம்லேயும் வந்துனே தான் இருக்குது. அது எங்கேருந்து வருதுன்னு தெரில. இப்போ வந்து இதுக்கு வந்து மறுப்பு தெரிவிக்கிறாங்க சிபிசிஎல் நிறுவனம். இப்போலாம் நாங்கள் எதுவும் திறந்து விடல, எங்கேருந்து வரல, வேணால் நீங்கள் செக் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ 17ஆம் தேதி, அதாவது நம்ம இப்போ பேசுகிற இன்றைக்கி வந்து லாஸ்ட் நாள், அதாவது இது இன்றைக்குள்ளே அவங்க வந்து க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதுக்கான வேலைகளில் வந்து வெறும் ஜக்கு ப்ளஸ் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் வந்து அந்த அலசி எடுத்து ஒட்டுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வந்து வேக்கம் பம்ப் மாதிரி வச்சுருக்காங்க. அது வந்து சிபிசிஎல் நிறுவனத்தால் மட்டும்தான் அது வந்து ஷோ பண்ணுறாங்க. அவங்க ட்விட்டரில் மட்டும்தான் அது போட்டிருக்காங்களே தவிர நேரில் வந்து அந்தளவுக்கு இல்லை. முதல் 4 நாள் வந்து உள்ளூர் தொழிலாளர்கள் மட்டும்தான் பயன்படுத்தினாங்க. இதுக்குன்னு சிறப்பான தொழிலாளர்களோ இந்த ஸ்பெஷல் எம்ப்ளாயீஸோ எதுவும் பயன்படுத்தலை. அதுக்கப்புறம் நேற்று, அதாவது நம்ம இந்த வீடியோ எடுக்கிற அன்றைக்கி மட்டும்தான் ஒரு வெளியே வந்து சிபிசிஎல் நிறுவனத்தின் மூலிமா ஆட்களை வந்து இறங்கி வேலை செஞ்சாங்க. கேட்டால் அவங்க வந்து உள்ளூர் மீனவர்கள் மேலே வந்து அவங்க வந்து குறைய சொல்கிறாங்க. எப்படின்னா, நாங்களே இதை க்ளீன் பண்ணி தரோம்னு சொல்லிட்டு நிர்பந்திச்சாங்க, அதனால தான் நாங்கள் வந்து இதை வந்து எடுத்துக்கலை அப்படின்ற மாதிரி. இருந்தாலும் அவங்களுக்காவது வந்து பாதுகாப்பு உபகரணங்கள் கொடுத்து இதை க்ளீன் பண்ணாங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. அவங்களுக்கு வந்து சாதாரண க்ளவுஸ், அது கூட ஃபஸ்ட்டு 2 நாளில் வந்து க்ளவுஸ் கூட போடல, பூட்ஸு போடல, வெறும் அந்த ஜக்கை மட்டும் கொடுத்து விட்டு பேரல் 200 லிட்டர் பேரல் கொடுத்து அதில் வந்து அள்ளி அள்ளி ஊற்றிட்டு அதே வந்து கழிவுநீர் வண்டியில் பாருங்கள், நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இப்போ அந்த இந்த இது வந்து இன்னமும் இருக்குது, அந்த ஆயில் வந்து இன்னமும் இருக்குது. நம்மளனாலும் நீங்கள் வந்து செக் பண்ணலாம் அப்படின்றதுனால தான் நான் போய் நேரடியாக இந்த வீடியோவை எடுத்தேன். நியூஸில் வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பொய். அதாவது ஒரு பக்கம் க்ளீன் பண்ணுறாங்க, ஆனால் அது வந்து நிரந்தரமாக இது வந்து சொல்யூஷன் கிடைக்காது. எப்படி பார்த்தாலும் இது சரியாகிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மண்ணோட வந்து கலந்துடுச்சு அது. அந்த ஏரியா பாருங்கள், மண்ணுக்கும் அந்த இதுவும் கருப்பாக இருக்கிறதுக்கும் வித்தியாசம் நல்லா தெரியுதுங்களா உங்களுக்கு? அதாவது இது எதுக்கு இது மாதிரி சொல்கிறேன்னா, இப்போ வந்து பல ஆயிரம் கோடிகளில் வந்து தொழிற்சாலைகள் வந்து இயங்கிறதுக்கு வளர்ச்சி திட்டம் தான். அது வந்து எல்லாருக்கும் மக்களுக்கு வந்து பயனளிக்குதுன்றதெல்லாம் ஓகே. இப்போ இதே மீனவர்கள் வந்து எங்களுக்கும் அந்த தொழில் இதில் வாய்ப்பு கொடுங்க, வேலை வாய்ப்பு கொடுங்கன்னு தான் கேட்குறாங்க. அதனால் வளர்ச்சி திட்டங்களுக்கு யாரும் இங்கே முற்றுத்தடையாக இல்லை. ஆனால் அவங்க வந்து உற்பத்தியை பண்ணும்போது அவங்க கழிவுகளை வெளியேற்றத்துக்கு முறையான வந்து ஒரு வே இருக்கணும். அந்த வே வந்து கண்டிப்பாக வந்து அது செயல்படுத்துறதுக்கு இருக்கணும். மாசு கட்டுப்பாடு வரையும் அந்த கைட்லைன்ஸ் பண்ணணும். கலெக்டர் வந்து அதை வந்து பார்வையிடணும். இது வந்து கழிவுநீர் கால்வாயாக வந்து பயன்படுத்துறதை வந்து அனுமதிக்க முடியாது மக்களுக்கு. ஏன்னா இது வந்து மீனவர்களுடைய வாழ்வாதாரம் சம்மந்தம். இப்போ அடையாறு ஆற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா யாரும் மீன் பிடிக்கிறது இல்லை, அது வந்து வெறும் கழிவுநீர் கால்வாயாக தான் யூஸ் ஆகுது இப்போது. ஆனால் இந்த கொசஸ்தலை ஆறு வந்து மீன் பிடிக்கிறதுக்கான தொழில் வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பழவேற்காடு வரையிலும் வந்து கெனால் மாதிரி போகுது. இந்த பக்கம் வந்து கடலுக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு முகத்துவார பகுதி மாதிரி இருக்கிறதுனால இது வந்து மக்கள் இதை நம்பி இருக்கிறாங்க. இது அரசு வந்து உடனடியாக வந்து தலையிட்டு நிவாரணங்களை வழங்கி இந்த இழப்பீடுகளை வந்து மீண்டும் ஒரு முறை வராத அளவுக்கு வந்து பார்த்துக்கொள்வது தமிழக அரசினுடைய கடமையாக இருக்கிறது. சிபிசிஎல் நிர்வாகமும் என்ன செய்யணும்னா, அவங்களுடைய கழிவு நீரை வந்து வெளியேற்றத்துக்கு தகுந்த ஒரு வழியை கண்டுபிடிச்சி அதுக்கான தீர்வை வந்து எட்டணும். சரி, இது வந்து இந்த டைமில் வந்து ஏன் இது வந்து ஹைலைட் ஆயிடுச்சு? இதுக்கு முன்னாடி இது மாதிரி விடலான்னு கேட்டால், இதுக்கு முன்னாடி விட்டுருந்தா இருந்திருக்காங்க. ஆனால் அது அவங்க தான் விட்டாங்கன்னு சொல்ல முடியாது, விட்டுருந்தா இருந்தாங்க. இந்த கழிவு நீர் வந்து இந்த எண்ணெய் கழிவுகள் வந்து கண்டினியூவாக வந்துன்னு தான் இருந்தது. இந்த வாட்டி ஏன் அதிகமாக அந்த ரிஃப்ளெக்ட் ஆயிடுச்சுன்னா, இது வந்து வெள்ளத்தினால வந்து வீடுங்களுக்கெல்லாம் உள்ளே வந்துடுச்சு. அந்த வீடுங்களுக்கெல்லாம் உள்ளே வந்ததுனால தான் மக்களுடைய பார்வை வந்து அதிகமாக இது மேலே பட்டுது. இல்லைன்னா இது எப்பயும் போல் கழிவுநீர் கால்வாயில் 2 நாள் பேசுவாங்க, மூணாவது நாள் வந்து இது கம்முன்னு அப்படியே சைலண்ட் ஆகிடுவாங்க. அவங்களும் வந்து எந்தவித மறுப்பும் தெரிவிக்க மாட்டாங்க. முதல் முறையாக இந்த வாட்டி சிபிசிஎல் ஒத்துக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, எர்ணாவூர் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடுங்களுக்குள்ளேயே தண்ணி வந்துச்சு இந்த காரணம் தான்.